ஆண்டவரே கர்த்தாவே, நீர் எங்களுக்கு ஏற்படுத்தி தந்த இந்த கிறிஸ்தவ நல்ல நலவாரியத்திற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. அருமையான ஆண்டவரே புஷ்பகரன் ஐயா எடுத்துக்கொள்கிற முயற்சிகளுக்காய் ஸ்தோத்திரம் ஆண்டவரே. கர்த்தாவே, எவ்வளவோ பிரயாசப்படுகிறார்கள், எத்தனையோ ஊழியர்களை அழைத்து கொண்டு இருக்கிறார்களப்பா, எத்தனையோ முயற்சிகள் எடுக்கிறார்களப்பா ஆண்டவரே. ஒரு பக்கம் ஆண்டவரே இந்த பணிகள் செய்து கொண்டிருக்கும் பொழுது ஆண்டவரே பலவிதமான சத்துருவின் தாக்குதல்களும் இன்றைக்கு ஏற்படுகிறதை நாங்கள் பார்க்கிறோம் ஆண்டவரே. ஒரு நல்ல காரியங்கள் நடக்கும் பொழுது ஆண்டவரே எப்படியாவது அதை மடங்கடிக்க சத்துரு சரீரத்தை தொடுகிறதை பார்க்கிறோம், குடும்பத்தை தொடுகிறதை பார்க்கிறோம், பல்வேறு விதங்களில் இன்னல்களை கொடுக்கிறதை பார்க்கிறோம். அப்பா, நீர் இறங்கி இப்பொழுது உம்முடைய பாதுகாப்பை நீர் அனுப்பும்படியாய் ஜெபிக்கிறேன் அப்பா. நான் அதை சுற்றிலும் அக்கினி மதிலாய் இருப்பேன் என்று சொன்னீரே ராஜா. ஆண்டவரே, உம்முடைய ஊழியர்களை சுற்றிலும் நீர் அக்கினி மதிலாய் இருக்கும்படியாக நாங்கள் இப்பொழுது ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. இயேசப்பா, நீர் இறங்கி அற்புதம் செய்வீராக என்று சொல்லி நாங்கள் ஜெபிக்கிறோம். உன்னை தொடுகிறவன் என் கண்மணியை தொடுகிறான் என்று எழுதப்பட்டிருக்கிறதே ராஜா. ஆண்டவரே ஸ்தோத்திரம். ஒன்றும் தொடாதபடிக்கு தேவனே நீர் பாதுகாத்துக் கொள்ளும், கண்மணி போல காத்தருளும் என்ற வசனத்தின்படி ஒவ்வொரு ஊழியக்காரர்களுக்கும் ஆண்டவருடைய பாதுகாப்பை நீர் அனுப்பும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. ஆண்டவரே, உம்முடைய பாதுகாப்பை நீர் அனுப்பும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. இயேசப்பா உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே, ஸ்தோத்திரம். விபத்துகளுக்கு ஆண்டவரே, நாச மோசங்களுக்கு விலக்கி தப்புவிப்பீராக ஆண்டவரே. பல ஊழியக்காரர்கள் ஆண்டவரே டூ வீலர்ல கடந்து சென்று ஆண்டவரே கர்த்தாவே விபத்துகளுக்குள்ளாக்கப்படுகிறதை நாங்கள் பார்க்கிறோம் ஆண்டவரே. சில நாட்களுக்கு முன்பதாய் ஆண்டவரே கர்த்தாவே, ஆண்டவரே கர்த்தாவே ஒரு பாஸ்டர் ஆண்டவரே அந்த மின்னல்ல தாக்கப்பட்டு ஆண்டவரே ரோட்ல அவர் விழுந்து கிடந்தார் என்று சொல்லி பார்க்க இறந்தார் என்று பார்க்கிற ராஜா. இப்படி பல இன்னல்கள் ஏற்படுகிறதப்பா. ஊழியர்களை பாதுகாத்துக் கொள்ளுங்கப்பா. இயேசப்பா தன்னுடைய தூதர்களை அனுப்பி பாதுகாத்துக் கொள்ளுங்கப்பா. ரட்சிப்பை அனுப்புக ஆண்டவரே பெறப்போகிற நிமித்தமாய் அவர்கள் எல்லாரும் அனுப்பப்படும் பணிவிடை ஆவிகள் என்று எழுதப்பட்டிருக்கிறது. உம்முடைய பணிவிடை ஆவிகள் ஆண்டவரே கடந்து செல்லட்டும் ஆண்டவர். ஒவ்வொரு ஊழியக்காரர்களையும் ஆண்டவரே காவல் காக்கட்டும் ஆண்டவரே. ஸ்தோத்திரம். இனி எந்த சேதங்களும் வரக்கூடாதப்பா. இந்த இடத்துல இந்த நலவாரியத்திற்காக எவ்வளவு முயற்சி எடுக்கிறோமோ ஒவ்வொருடைய ஊழியர்களுடைய நலன் முக்கியம் ஆண்டவரே. கர்த்தர் அதை செய்வீராக என்று சொல்லி நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம். அந்த ஜெபத்தை கேட்டு இனி ஊழியக்காரர்களுக்கு எந்த ஒரு சேதங்களும் இழப்புகளும் ஏற்படாதபடிக்கு பாதுகாத்துக் கொள்ள வேண்டுமாய் ஜெபிக்கிறேன். அப்படியே செய்வதற்காய் உமக்கு ஸ்தோத்திரம். ஜெபத்தை கேட்டதற்காய் ஸ்தோத்திரம். இயேசுப்பாவின் நாமத்தில் ஜெபம் கேளும் பிதாவே, ஆமென், ஆமென்.
பேசும்போது வாரிய வேணான்னு சொன்னார் என்கிட்ட. இப்போது இருக்கிற காலேஜ் வச்சுருக்கவங்க, பெரிய பெரிய ட்ரஸ்ட் வச்சுருக்காங்க, கூடி கூடி மீட்டிங் அண்ணனுக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினச்சிருக்கேன், பிறகு தெரிஞ்சிருக்கும். இப்போ பிளான் பண்ணுறாங்க, எப்படி நம்மளை காப்பாற்றுறதுக்கு ஏதாவது வழி இருக்கா, நாளைக்கு ஒவ்வொருத்தனையும் ஆப்பு வச்சு பிடிங்கிட்டு போயிட்டா நம்ம தெருவில் நிற்போமே. புஷ்பகரன் சொல்கிற காரியம் இப்போ புரியுது. அவர் கிட்டத்தட்ட எத்தனையோ வருஷமாக என்ன சொல்லிட்டு இருக்காரு. இப்போ தான் நான் தயவுசெய்து அந்த லேண்டை வாங்க முடியாமல் போயிடுச்சு. இன்றைக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு கிரவுண்டு இன்றைக்கி 1 கோடி போகும். அந்த இடத்துல ஃபுல்லாக வீடுங்க வந்தாச்சு. இதே மாதிரி தேனியில் போய் பார்த்தேன், ஏக்கர் கணக்கில் கிராமம் எல்லாம் கிறிஸ்தவங்களுக்கு கொடுத்த பூமி. வெள்ளைக்காரன் காலத்தில் 825வது வருஷத்தில் கெட்டுன சர்ச்சில் பிரசங்கம் பண்ணேன், சி சர்ச்சில். அப்போ அவர்கிட்ட கேட்ட சொன்னார், இங்கே இருக்கிற எல்லாம் யாரும் ரிஜிஸ்டர் பண்ண முடியாது, எல்லாம் கட்டி வச்சுருக்காங்க, வீடு கட்டி எல்லாம் வாழ்ந்துட்டு இருக்காங்க, யாரும் ரிஜிஸ்டர் பண்ண முடியாது, டாக்குமெண்ட் யார்கிட்ட இருக்குன்னு கிறிஸ்தவனுக்குன்னு இருக்குது. அதனால் பேச்சை முடிச்சுக்கிற டைம் இல்லை. அதனால் என்ன செய்யணும்னு சொல்லுங்கள். நாங்கள் எல்லாம் பயணம் பண்ணிட்டோம், காரை வச்சு எல்லாம் நாங்கள் சொன்ன மாதிரி.
வந்து எப்படி நெகேமியா வந்து சுவரை கட்டும்போது சன்பல்லாத்து தொபியாவும் பரியாசம் பண்ணதான் செய்தார்கள். பரியாசம் பண்ணக்கு தான் ஒரு கூட்டம் இருக்க தான் செய்வாங்க. அதை நாம் ஒரு பொருட்டாக எண்ணாதபடிக்கு, when we go towards the focus, கர்த்தர் நம்மோடு கூட இருக்கிறார். நிச்சயமாய் கர்த்தர் நம்மோடு கூட இருந்து இன்றைக்கு நாம் என்னெல்லாம் தீர்மானித்து என்னெல்லாம் நம்முடைய மனதில் யோசித்திருக்கிறோமோ அதை எல்லாவற்றையும் தேவன் நிச்சயமாய் அதை வாய்க்க செய்வார். பாஸ்டர் விக்டர் என்கிட்ட வந்து சொன்னாங்க, இன்னும் சிஎஸ்சி லூதரன் இப்படிப்பட்ட இடங்கள் இருக்கிற மூத்த ஒரு பிஷப் லெவலில் இருக்கிறவங்களெல்லாம் அவங்களோடு நான் கொஞ்சம் கனெக்ட் பண்ணி விடுறேன். அப்படிப்பட்டவங்களும் நம்மோடு கூட இணைந்து கொள்வார் என்றால் it be more. அப்போ எனக்கு திருமாவளவன் ஒரு வார்த்தை சொன்னாராம், என்னென்னா கிறிஸ்தவனை ஒன்றா சேர்க்கறது அது முடியாத காரியம், எல்லாரையும் ஒன்றா சேர்த்தலாம், ஆனால் கிறிஸ்தவனை மாத்திரம் என்ன செய்ய முடியாது ஒன்றா சேர்க்க. அப்போ எந்த அளவுக்கு நம்மளை ஸ்டடி பண்ணி வச்சுருக்கிறாங்க பாருங்க. நம்மளை ஸ்டடி பண்ணுற மாதிரி they have studied, but if you have to break that, அவங்களோட அந்த ஸ்டேட்மெண்ட்டை நம்ம உடச்சி காட்டணும், காட்ட முடியும். ஏனென்றால் ஆவியானவர் ஒருமுகப்படுத்துகிற தேவன். நம்ம நல்லா ஜெபித்து காரியங்களை செய்யுமானால் குறுகின காலத்தில் கர்த்தருடைய ஒத்தாசை உதவியும் நம்மோடு கூட இருந்து நம்முடைய எல்லா பிரயாசங்களும் அவர் நிச்சயமாய் 100% அவர் காரியங்களை வாய்க்க செய்வார். ஆமென். ஆக என்னுடைய ஒரே ஒரு காரியம் என்ன சொல்வேன் என்றால், ஜெபத்தை முதலீடாய் வையுங்க. இன்க்ரீஸ் the prayers. சபைகளிலே இன்க்ரீஸ் ஜெபத்தை. ஏன்னா ஜெபந்தான் நமக்கு எல்லாமே. நம்ம எல்லா ஊழியக்காரர்கள் நம்முடைய சாதனைகளை எல்லாம் நம்ம கொஞ்சம் ரீகலெக்ட் பண்ணி பார்த்தா அதுக்கு எல்லாமே நம்முடைய சுய பலன் என்று சொல்கிறதை விட நம்மளோட முழங்கால் தான் காரணமாக இருந்துச்சு. இந்த இயக்கத்தில் இந்த ஒரு யுனைடெட் கிறிஸ்டியன் இல்லையா, யுனைடெட் கிறிஸ்டியன் வெல்ஃபேர் சொசைட்டி, இதுக்கு கூட நம்முடைய ஊழியர்களாக இது ஒரு ஜெப சபையாக ஒவ்வொரு சபைகளையுமே இந்த ஜெபத்தை ஒரு முக்கிய குறிப்பாக என்ன செய்யலாம், வைத்து ஜெபிக்க. இப்போ ஒரு கிட்டத்தட்ட ஒரு 50 சபை வைங்களேன், 50 சபையிலுமே இதற்காக ஒரு முக்கியத்துவம் கொடுத்து ஜெபிக்க ஆரம்பித்தா ஒரு சபையில் ஒரு 100 விசுவாசி இருந்தால் போதுமே, 50 சபை எடுத்தால் கிட்டத்தட்ட 1000த்துக்கு அதிகமான ஜனங்கள். இத்தனை ஜனங்களுடைய சத்தத்தை கர்த்தர் கேட்டு அவர் இரக்கத்தை செய்யாமல் இருப்பாரோ? நிச்சயமாக அவர் செய்வார். ஆகவே ஜெபத்தை நாம் அதிகமாக முக்கியத்துவப்படுத்துவோம். ஐயா அழகாக சொன்னாங்க, நீங்கள் சொல்லுங்கள், நாங்கள் எங்கன்னா போகிறோம். அந்த ஒரு ஸ்பிரிட் நமக்கு, so that we need that kind of spirit. நீங்கள் சொல்லுங்கள், எங்களுக்கு பதவி இதெல்லாம் வேணாம், நாங்கள் உழைக்கிறதுக்கு ஆயத்தமாக இருக்கிறோம். That kind of spirit, அப்படிப்பட்ட ஒரு ஸ்பிரிட் நமக்குள்ளே இருந்தால் we can achieve. கண்டிப்பாக நம்மளால் என்ன செய்ய முடியும், சாதித்து காட்ட முடியும். என்னுடைய சபையிலும் இதற்காக நான் ஒவ்வொரு வாரமும் ஜெபிக்க நான் வாக்கு கொடுக்குறேன். இதற்காக நாமும் ஜெபிப்போம், நம்ம ஜெபிப்போம், ஜெபிச்சு சாதிச்சு காட்ட முடியும். ஆமென். ஆகவே I really appreciate dear brother Pushpakar, and I tell you it's a God-given vision to you, and we all with you. நாங்கள் எல்லாம் உங்கள் கூட தான் இருக்கிறோம். இன்னும் எத்தனை
அவங்களுக்குன்னு ஒரு அரசாங்கம் இல்லையே. ஆகவே உண்மையாலுமே இது தமிழ்நாட்டில் இந்த வாரியமானது அமையும் பொழுது முதலாவதாக பயன்பெற போகிறது தமிழ்நாட்டில் இருக்கக்கூடியதான ஊழியர்களாகிய நம்ம தான் ஆசீர்வதிக்கப்பட போகிறோம். இது நிமித்தம் பல மாநிலங்களுக்கு நாம் ஒரு முன் உதாரணமாக இருக்க போகிறோம் என்பதில் எல்லளவும் சந்தேகமில்லை. அந்த ஆதங்கத்தை தான் அதனுடைய நிறுவனரும் ஒருங்கிணைப்பாளருமாகிய புஷ்பாகரன் ஐயா அவர்கள் ஆதங்கத்தோடு கூட பகிர்ந்தளிக்கிறார். ஆதங்கத்தோடு கூட ஷேர் பண்ணார். என்னை புரிஞ்சிக்கலையே, என்னை புரிஞ்சிக்கலையே, நான் சொல்றதை புரிஞ்சிக்கலையே என்று சொல்லிக்கொண்டு அவரோடு கூட இணைந்து நாம் தோள் கொடுப்போம். கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். கர்த்தருக்கு சித்தமானது அவர் கையினால் வாய்க்கும். ஆமென். கர்த்தருக்கே மகிமை உண்டாகட்டும். இப்பொழுதும் கூட நம்ம மத்தியிலே அருமையான
God, I release your power right now. The demonic darkness I command in the name of Jesus. I rebuke right now. ஒவ்வொரு காரியங்களை நாங்கள் கடிந்து கொள்கிறோம் இந்த வேளையில. இயேசுவே ஸ்தோத்திரிக்கிறோம் தகப்பனே. இந்த ஆர்கனைசேஷனுக்கு எதிராக புறப்படுகிற எல்லா விதமான முறுமுறுப்புகளையும் நாங்கள் கடிந்து கொள்ளுகிறோம். இதற்கு விரோதமாக இவர்கள் ஒன்றும் செய்ய முடியாது என்று சொல்லுகிற காரியத்தை கடிந்து கொள்கிறோம் இந்த வேளையில. தேசத்தின் அதிகாரி கண்களிலே தயவையும் இரக்கத்தையும் காண்பியும் ஆண்டவரே. அன்று யோசேபாத்து அப்பா கலங்கி நின்ற பொழுதிலே தேவனாகிய கர்த்தர் இதோ தகப்பனே ஸ்தோத்திரிக்கிறோம், பெலிஸ்தீனுடைய கரத்திலிருந்து பட்சணங்களை வாங்கி கொடுத்தீர் ஆண்டவரே.
தயவையும் இரக்கத்தை காண்பித்தீர் ஆண்டவரே. எங்களுக்கும் நீர் காண்பிக்கும்படியாய் ஜெபிக்கிறோம். தேசம் செழுமை காணட்டும். இயேசுவே, உம்முடைய சியோனிலிருந்து உம்முடைய வார்த்தைகள் எங்களுக்கு வரட்டும் ஆண்டவரே. நீர் காரியத்தை வாய்க்க பண்ணுகிறவர், காரியத்தை துவக்கிறவர் நீர், முடிக்கிறவர் நீர் ஆண்டவரே. எங்களுக்காக இயேசு பிரயாசப்படுகிற அநேக உதவி கரங்களை நாங்கள் அப்பா ஆசீர்வதிக்கிறோம் தகப்பனே. கர்த்தர் பெரிய காரியங்களை செய்யும்படியாய் ஜெபிக்கிறேன். நன்மைகளை கொண்டு வருவீராக, ஆசீர்வாதங்களை கொண்டு வருவீராக. இதுக்கு பொறுப்பாளர்களாக இருக்கிற இயேசுவை ஒவ்வொரு இயேசுவை ஸ்தோத்திரிக்க இந்த கமிட்டி லீடர்ஸை உம்முடைய கரத்தில் ஒப்புக் கொடுக்கிறோம் ஆண்டவரே. கர்த்தர் ஒவ்வொருக்கு தேவையான பலன் சுகம் இங்கு வந்திருக்கிற ஒவ்வொரு சகோதர ஒவ்வொருவரையும் கர்த்தர் வல்லமையாக எடுத்து உபயோகப்படுத்தும் ஆண்டவரே. உமக்கு நாங்கள் உண்மையாக இருந்தால் போதும் ஆண்டவரே. இந்த தேசம் செழுமை காணும். காத்துக்கொள்ளுங்க அப்பா.
மாதங்களிலே நிறைய பேர் வர முடியவில்லை. சில இப்போ இன்னும் கூட பாருங்க, முக்கிய நபர்கள் நம்ம மத்தியிலே இல்லாத வர முடியாத ஒரு சூழ்நிலை. ஆனால் அவைகளின் மத்தியிலும் நாம் நடத்தி கொண்டிருக்கிறோம். முடியும் முடியும் என்று சொல்கிறோம். ஒரு மனிதன் சொன்னால் முடியும் என்பது மூலதனம், முடியாது என்பது மூடத்தனம். அப்போ முடியும் என்று சொல்லும் பொழுது பாருங்கள், ஆண்டவர் இறங்கி வந்து நம் கரங்களை பிடித்துக் கொள்கிறார். பாருங்கள், என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலன் உண்டு என்று நீங்களும் நானும் சொல்ல வேண்டும் என்று தான் விரும்புகிறார். அப்போ பாருங்கள், மோசே ஒரு குறிப்பிட்ட நாளிலே அவர் யோசுவாவுக்கு அவர் தன் இந்த உலகத்தை விட்டு கடந்து செல்ல போகிற அந்த சூழ்நிலையிலே தன்னுடைய 120வது வயதிலே இஸ்ரவேல் ஜனங்கள் எல்லோரும் பார்த்திருக்கும்படியாக அவர் ஒரு காரியத்தை யோசுவாவுக்கு சொன்னதாக உபாகமம் 31வது அதிகாரம் 1-2 வசனங்களிலே பார்க்கிறோம். அதில் 8வது வசனம் சொல்லுகிறது, அவர் கர்த்தர் தாமே உனக்கு முன்பாக போகிறவர், அவர் உன்னோடே இருப்பார், அவர் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை, நீ பயப்படவும் கலங்கவும் வேண்டாம் என்று சொன்னார். யோசித்து பாருங்கள், கர்த்தர் தாமே உனக்கு முன்பாக போகிறவர். சரி, அவர் சொன்னார், அது அப்படியே நடந்ததா என்றால் அதை தேவன் அப்படியே அதை உறுதி செய்ததாக யோசுவா 1வது அதிகாரம் 5வது வசனத்திலே பார்க்கிறோம். நான் மோசேயுடன் இருந்தது போல நான் உன்னோடும் இருப்பேன், நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை, நீ பயப்படவும் கலங்கவும் வேண்டாம் என்று சொன்னார். எனக்கு அருமையானவர்களே, இந்த நாளிலே கலக்கத்தை மாற்றுகிற தேவன் அவர் லீடர்ஷிப் குவாலிட்டிஸை நமக்கு கொடுத்திருக்கிறார். நம்முடைய சபை என்று நீங்கள் நாம் எடுத்துக்கொள்வோமானால், இப்போ நாங்கள் மும்பையிலே ஒரு பெரிய அளவில் பேரின்ப பெருவிழா நடத்துகிறேன். ஒவ்வொரு மாதமும் இன்டர் டினாமினேஷன் 40 சபைகளை இணைத்து நாங்கள் கூட்டம் இரவு ஜெபம் நடத்தி கொண்டிருக்கிறோம். பேரின்ப பெருவிழாவிலே 200 ஆலயங்களுக்கு மேல் அதில் பார்ட்டிசிபேட் பண்றாங்க. இப்படி போதக பிதாக்களோடு ஒரு ஐக்கியம். அதான் நான் நினைக்கிறேன், எல்லா சபைகளையும் போதகர்களையும் இணைப்பது கடினம் என்று சொன்னால் இல்லை, முடியும். நம்ம என்ன ஃபோக்கஸ், நம்முடைய டைரக்ஷன் என்ன, what is our focusing point?
அந்த பாயிண்டை விட்டு கொஞ்சமும் அங்கும் இங்கும் விலகாதபடி அந்த டைரக்ஷனில் நம்ம போகும்போது பாருங்கள், பிஷப்ஸ் எல்லாம் ஹெல்ப் பண்ணுவாங்க. நம்ம பிஷப்ஸ் எல்லாம் கோஆப்ரேட் பண்ண வேண்டும் என்று சொல்லி நாம் ஜெபித்தோம். I very confident. ECI பிஷப்பை அல்லது ஃபாதர் பிஷப்பை அல்லது பிரதம பேராயரை நாம் சந்தித்து பேசினால் 550க்கு மேற்பட்ட ஆலயங்கள் சுற்றுப்பகுதியிலே இருக்கிறது என்று சொல்கிறார், இந்த பட்டணத்திலும் புறநகர் பகுதிகளிலும். அப்ப யோசித்து பாருங்க, ஈச் ஒன் கேட்ச் ஒன் என்ற ஒரு தரிசனத்தோடு ஒவ்வொருவரும் ஒரு ஆளை பிடிக்கணும். ஒவ்வொரு பாஸ்டர் ஒரு பாஸ்டரை பிடித்தார் அந்த பாஸ்டருடைய சபையில் இருக்கிற ஆடுகள், மந்தையில் இருக்கிற ஆடுகள் ஒவ்வொருவரும் இந்த தரிசனத்தை புரிந்து கொண்டால் எவ்வளவு பெரிய வளர்ச்சி, ஒரு இமாலய வளர்ச்சி இருக்குமே என் அன்பு போதக பிதாக்களே, பிஷப்புகளே. ஆகையினால் நிச்சயமாக கர்த்தர் பெரிய காரியங்களை நமத்திலே செய்ய வேண்டும். யோசுவா திடப்பட்டார், தைரியப்பட்டார். பாருங்கள், கர்த்தரே அதை உறுதி செய்தார். பலன் கொண்டு திடமனதாயிரு என்று சொன்னார். அந்த அதிகாரத்தை ஒன்றாவது அதிகாரத்திலே நீங்க பின்னும் பார்க்கலாம், எத்தனையோ வசனங்களில் அது சொல்லப்பட்டிருக்கிறது. பலம் வேண்டும், திடன் வேண்டும். நமக்கு ஆண்டவர் அதை கொடுத்திருக்கிறார். பெரிய அருமையான ஊழியத்தை நாம் செய்து கொண்டிருக்கிறோம். நம்முடைய சபைகளை குறித்து அண்டை பக்கத்தில் இருக்கிற அநேகர் அறிந்திருக்கிறார்கள், அறிந்து கொண்டிருக்கிறார்கள். முடியும் முடியும் என்று சொல்லி நாம் முன்னேறி செல்ல வேண்டும். அருள்நாதர் நிச்சயமாக நமக்கு உதவி செய்வார்.